தென்னிந்திய அளவிலான ரோல் பால் போட்டியில் சாதனை படைத்த தமிழக வீரர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. கேரள மாநிலம் கொல்லம் பகுதியில் கடந்த 13, 14 ஆகிய தேதிகளில் இந்திய அளவிலான ரோல் போட்டிகள் நடைபெற்றது. இதில் தமிழக அணி சார்பில் திண்டுக்கல் சின்னாளப்பட்டி ராஜன் உள்விளையாடல் பயிற்சி பெற்ற 31 வீரர்கள் கலந்து கொண்டனர். இதில் வெற்றி பெற்று தமிழகம் திரும்பிய திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த 31 வீரர் வீராங்கனைகளுக்கு சின்னாளப்பட்டி ராஜன் உள்விளையாட்டு அரங்கில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் சர்வதேச நடுவர் மாஸ்டர் பிரேம்நாத், ரோல்பால் பயிற்சியாளர்கள் கலையரசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வீரர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர்.
நான் வந்து தமிழ்நாடு ரோல்பால் சங்கத்துடைய பயிற்சியாளராக இருக்கேன். கடந்த சனி ஞாயிறு கேரளா மாநிலம் கொல்லம் மாவட்டத்தில் தென்னிந்திய ரோல்பால் போட்டி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா ஆகிய 6 மாநிலங்கள் பங்கு பெற்றன. இதில் நமது திண்டுக்கல் மாவட்ட ராஜன் உள்விளையாட்டு பயிற்சி பெற்ற, அது மட்டுமின்றி திண்டுக்கல் பகுதியில் பல ஒட்டஞ்சத்திரம், நிலக்கோட்டை பகுதியிலும் பயிற்சி பெற்ற ரோல்பால் வீரர்கள் தமிழக அணி சார்பாக பங்கு பெற்று வெற்றியும் பெற்றுள்ளார்கள். இவர்கள் பெண்களுக்கு தனியாக, ஆண்களுக்கு தனியாக போட்டி நடைபெற்றன. வெற்றி பெற்று நமது தமிழகத்துக்கும் திண்டுக்கல் மாவட்ட ரோல்பால் சங்கத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளார்கள்.